தெரியாதுங்க.
கோயிலை காட்டுறான், கோயிலை காட்டு, கோயிலை காட்டு.
ரொம்ப வந்து இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இது ஆக்சுவலாக இது வந்து புதுசாக கட்டினது. இதோட உண்மையான கோயில் ஃபாரஸ்ட்குள்ளே இருக்குது.
நீ காட்டவே மாட்டேங்கிற, லாரி காட்டுற.
லாரி மறைச்சிக்கிச்சு.
லாரி நிற்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கேமரா எடுத்து இப்படி காட்டு.
இல்லைங்க, தெரியுதுங்க. அங்கே பாருங்க, கோபுரம் அந்த இதெல்லாம் தெரியுது. லாரிக்கெல்லாம் பூஜை போட்டிருக்காங்க. ரொம்ப சுற்றுல ஏறுற லாரிக்காரங்க எல்லாருமே பூஜை போடுவாங்க.
ஏன் ஏன் அது பண்ணுறாங்க?
ஆமாம், பிரசித்தி பெற்ற கோயிலுங்கிறனால பாதுகாப்பாக ஏறி இறங்கணுங்கிறது அவங்க நம்பிக்கை.
ஆ
நீங்கள் ஆண்டு பார்க்க பார்வை சரியில்லை,
இல்லை, அந்த பக்கம் ஏதோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
உங்களை யாரும் கூப்பிடல.
ஆ
ஆமாங்க, கோயிலை தாண்டிட்டோம். இப்போ செக் போஸ்ட் வரப்போகுது, தமிழ்நாடு பார்டர் செக் போஸ்ட்.
கார் போய்க்கலாமான்றது சைடில்.
நீங்கள் கார் போங்க, நீங்கள் சைடில் போங்க. லாரி ஏதோ இல்லை, இதுலேயே போங்க.
அங்கே போய் தான் சைடு எடுக்கணுமா?
ஆமாங்க,
ஆப்போசிட்டில் வண்டி வரலைன்னா போகலாம் ஐயா.
போயிடலாங்க.
சரி, இங்கே வேறு.
கரெக்ட்.
என்னடா உங்கள் அப்பா மூஞ்சி மாதிரியே இருக்குது அப்படின்னு. அவன் மூஞ்சி அப்படி தான் வச்சுட்டு போயிருந்தான்.
ஆமாம், இந்த லாரி பார்த்து
என்ன என்ன ரெண்டு மாசம் ஒரே மாதிரி இருக்கு தம்பி. நான் மாஸ்க் போடல தம்பி, நான் மாஸ்க்
இந்த லாரி பார்த்தீங்கன்னா க க கர்நாடகாவில் இருக்கிற நகரத்தில் இருக்கிற பேப்பர் கம்பெனிக்கு பேப்பர் ஏற்றிட்டு போகிறாங்க.
அவங்க எங்கேயும் ஏற்றிட்டு போகிறாங்க. அது எதுக்கு பாய், நம்ம கோபி பாய் சத்தியமாக சொல்ல பொய் சொல்லாது.
பேப்பர் கொண்டு ஏய், நம்ம என்ட்ரு ஆயிட்டோம், ஃபாரஸ்ட்குள்ள என்ட்ரு ஆயிட்டோம்.
நல்லா ஒரே எண்ணெய் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம்.
எப்போ விலங்குகள்
பார்த்துக்குங்க. உங்களுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா புலி படம் போட்டு வச்சுருக்காங்க.
யானை
படம் புலி இல்லை, தெரில அவர் எங்கே போகிறார்.
நான் எங்கேண்ணா போகிறீங்க இவ்வளோ ஸ்பீடாக?
மெதுவாக போனோம். அந்த ஏரியா சூப்பரான ஏரியா, நல்லா ரசனையாக ஒரு ரசனை மிகுந்த நாட்கள்
நல்ல கிளைமேட்டாக இருக்குது. ஈவினிங் டைமு. லக்கு இருந்தால் யானை, சிறுத்தை, புலி அனைத்தையும் பார்க்கலாம்.
அனைத்தையும் பார்க்கலாம்.
லக்கு இல்லைன்னா யானை ஆய் கூட பார்க்க முடியாது.
லக்குன்னா யானைக்கு லக்கு, நம்மளை பார்க்காம அது போயிடுச்சுன்னா அதுக்கு லக்காக இருக்கலாம்.
ஆனால் லத்தி கூட புலி பார்க்கலாம்.
ராஜா எப்படி சைடில் பாட்டு வாங்க. யானை வனமே நந்தவனமே, புலி இருக்கும் சிறுத்தை இருக்கும், பக்கத்தில் பாரஸ்காரன் தடி இருக்கும்.
நான் வீடியோ போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாலாவது சுற்றுல யானை இருக்குன்னா ஆப்போசிட்டில் ஒரு வெஹிக்கிள் வந்துச்சு. அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க.
ஸ்பீடு பிரேக்ல
நாங்கள் இப்போ ஸ்பீட் பிரேக் ஏறும்போது இப்போ வேகமாக போயிட்டுருக்கோம்.
நாங்கள் சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கோம், விறுவிறுப்பாக போயிட்டுருக்குறோம்.
யானையை பார்க்க போகிறோம்.
உங்களுக்கு லக்கு இருந்தால் நூறு சதவீதம் அந்த யானையை பார்க்கலாம்.
லக்கு இருந்தால்
ரெண்டு யானை இருக்காமா ஹில்ஸ் ஆரம்பிக்கிற இடத்துலேருந்து.
மூணாவது யானை அங்கே இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டூ கிலோமீட்டர்ஸுக்கு நாங்கள் சீக்கிரம் போயிட்டு உங்களுக்காக வீடியோ போடுறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள்.
திரும்புது.
இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட் கீர் போட்டு ரெடியாரு. இங்கே பாருங்கள் யானை ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
Thalavadi to Sathi to Thalavadi யானை, நல்ல யானைங்க.
ஏங்க பாருங்க, யானை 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 சூப்பரான சைஸு. சரி, ஆட்டாது ஆட்டாது.
ஏ அப்படியே இருப்போம், அப்படியே இருப்போம், அப்படியே இருப்போம், அப்படியே அப்படியே இருப்போம்.
நில்லு நில்லு நில்லு.
பண்ணுப்பா சொல்லு. அப்படியே அப்படியே அப்படியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சத்தி டு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணு, கொஞ்சம் மூவ் பண்ணு, கொஞ்சம் மூவ் பண்ணு, கொஞ்சம் மூவ் பண்ணு.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி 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 வாயா, பின்னாடி பின்னாடி வா, பின்னாடி வா.
ஓல்டு ஓல்டு போ. ஆ போ. இல்லை இல்லை இல்லை
இரு இரு, அந்த வண்டி ஓட்டு. இம்மா இரு இரு, இம்மா.
இல்லை இல்லை அந்த வண்டி போட்டுரு.
நம்ம டைரக்டா ஃபோக்கஸ்க்கே
இல்லைண்ணா வராது வராது. இடையில பள்ளம் இருக்கு,
கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போ.
அதான் வராது, எடை பல்ல இருக்குல்ல.
இடையில பள்ளம் இருக்குல்ல, வராது.
சாப்பிட்ற அளவுக்கு வச்சுக்கோங்க, ஓடுற அளவுக்கு வச்சுக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் போடா, ரிவேஸ் போடா.
அப்படியே இன்னும் கொஞ்சம் பின்னாடி வா.
இங்கே
டைரக்ட் ஃபோக்கஸ்க்கே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம் இல்லை.
Right, olden olden olden.
நீங்கள் எனக்கு மிரரை மறைச்சிட்டீங்கன்னா இப்படி மிரர் காமி.
ஆ,
இங்கே பாருங்க. போதுண்டா போதுண்டா போதுண்டா. ஃபஸ்ட் கீர் போட்டு ரெடியாக இருந்தது.
யாராக இருந்தாலும் குரூப் ஓட்டுருங்க, வீடியோ எடுக்கிறவங்க.
குரூப்பில் போடல, நான் ஃபேஸ்புக்கில் போட்டுருவேன், இதில் போட்டேன். இவர் தான் இமஹானுல்லா, இவர் தான் வண்டி ஓட்டுறாரு.
ஆமாம், அவர் தான் வண்டி ஓட்டுறாரு.
இது அவரோட வண்டி தான்.
பைலட்.
நாங்கள் ஓசியில் போயிட்டுருக்கோம்.
ஆமாம்,
இப்போ நம்ம பாருங்க
பாத்தியா, என்னை காட்டுக்குள்ளே கட் பண்ணிட்டான்.
பாய், உங்களை காட்டிட்டேன் பாய்.
இல்லை, அதுக்குள்ளே கட் பண்ணிட்டீங்க.
வச்சுக்கிறாரு ஒரு காட்டின்னு. இவர் காஜா பாய்.
இது சாவல் பாய்ங்க.
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சுற்று ஆரம்பம் பார்த்துக்குங்க.
சார் போடு.
இன்பத்தோட ஃபஸ்ட்டு சுற்று.
இங்கேருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து சாவல் பாய் இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒரே நிமிஷம் போடு.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை இல்லை பாய், வேணாம் வேணாம்.
சாவல் பாய்
நீ அசிங்கமாக தான் இன்ட்ரடியூஸ் பண்ண.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் போடு.
சரி ஓகே. ஆ
ஸோ அதுக்குள்ளேயே அவன் நண்பன் மாற்றிட்டேன். இவர் தான் சாவல் பாய். நம்ம
மலைப்பாகை கொண்டை ஊசி வளைவு you turn. ஒரு அடர்ந்த பெரிய ஃபாரஸ்ட் இது, ரொம்ப பழமையான ஃபாரஸ்ட்டு.
அப்புறம்
காஜா பாய், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது இன்ஃபர்மேஷன் தான் கொடுங்க.
இன்ஃபர்மேஷன் is வெல்த்னு சொல்லியிருக்காங்க.
வயநாட்டு மக்கள் தான் பாவம். ஆ,
என்னங்க
இன்ஃபர்மேஷன் is வெல்த்னு சொல்லியிருக்காங்க.
வயநாட்டு மக்கள் தான்
அதாவது நல்லது அப்படின்னு.
நல்லது சொல்லக்கூடாதுட்டாங்க.
இந்த மலைப்பாதை பார்த்தீங்கன்னா வளைஞ்சு வளைஞ்சு போகும், வளைஞ்சு வளைஞ்சு போகும்.
வளைஞ்சு வளைஞ்சு தாங்க போகும்.
அந்த காருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஸ்மூத்தாக அந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்டர் கோடு போட்டுருப்பாங்க, வெள்ளை வெள்ளை கோடு பார்த்துருக்கீங்களா? அது எதுக்குன்னா இந்த பக்கம், அதாவது ரைட் சைடு வர கார் ரைட் சைடு பக்கம் வரும், லெஃப்ட் சைடு கார் வர லெஃப்ட் சைடு வரும்.
சரி விடுங்க, நீங்கள் பேசுகிறத கண்டென்ட் இல்லை.
ஆமாம், இந்த மலைப்பாதை முக்கியமான இது என்னென்னா வளைஞ்சு வளைஞ்சு போகலாம், நேராக போக முடியாது.
ஏலக்காய் விளைய
அது அது ஒன்று தான் ஒரு பெரிய டிராபேக்ஸ்.
மூன்றாவது கொண்டை ஊசி வளைவு.
இந்த மலைப்பாதி போட்டது காஜாபாயோட தாதா, சின்ன காஜாபாய்.
தாதா எங்கள் தாதா திப்பு சு அவர் திப்பு சுல்தான் போட்ட காலம்.
புரியல.
மலை போகிறது பிரச்சனை இல்லை. நேராக ஒரே ரோடாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
மலையில தான் தீ பிடிக்குது ரச
நேராக போட முடியாதா?
மொத மோ நேராக போட முடியாது, கீழே தான் போடணும். இது பாரு, ரொம்ப
போகும் பாதை
ஹலோ,
பழமையான ரோடு.
தூரமே வாழும்
என்ன உங்களுக்கு டவர் இருக்கா
கஸ்டமருக்கா?
காலம் கொஞ்சமே ஜீவநதியில் ராஜகுமாரமே நீந்தவா போகும் பாதை தூரமே வாழும் காலம் கொஞ்சமே.
கஸ்டமருக்கு ஒரு தொள்ளாயிரம் ரூபா வாங்கலாம். ம் சரி. ஓகே.
சார்? இல்லை இருக்கா சார்?
ஃபுல் கோல்டுங்களா?
இது அந்த பாட்டு நான் பாடுறேன்.
இல்லைங்க சார், கொஞ்சம் கம்முன்னு வாங்க சார் ப்ளீஸ்.
அதான் இதுதான் இருந்துச்சுங்க இப்போதைக்கு. சரிங்க சரிங்க.
நல்லா போயிட்டுருக்குங்க சார். அன்னைக்கு நம்ம நின்னோம்ல பத்தொம்போதுலேயே எதுலேயே ஒரு சுற்றல் நின்னோம்ல, அந்த ரெண்டு சுற்று கண்டினியூஸாக வந்துச்சுல. அங்கே வந்து ஒன்று ஒன்று நிட்டு ஆ நல்லா இருக்கும்.
போகும் பாதை தூரமே வாழும்
ஆப்போசிட் வரல.
வண்டியா?
காலம் கொஞ்சமே
ஏறிக்கோ ஏறி ஏறிக்கோ ஏறிக்கலாம், உனக்கு கேப் இருக்குல்ல.
வண்டி வருதா?
அவன் அவன் பின்னாடி தானே வரான், நீ முன்னாடி போ.
ஜீவ சுகம் வாகனமே நீந்தவா இந்த தேகம் மறைஞ்சாலும் இசையாய் மலர்ந்தேன் இந்த தேகம்.
இல்லை, முன்னாடி வருதான்னு பார்க்கணும்ல. தள்ளுன்னு வந்துடுவாங்க, சொல்ல முடியாது.
மறைந்தாலும் இசையாய் மலைகள் திருவாய் பூமரமே.
சார் சிங்கர் சார் கொஞ்சம் கம்முன்னு வாங்க சார்.
ஏன்டா ஏன் அது ஏன் இஷ்டம்?
இல்லை பாடாதீங்க, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அதுதான் பா- அதை அதை கேட்கணும்.
இல்லை நீங்கள் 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 பாடுறதெல்லாம் கேட்க முடியாது.
இல்லைங்க, நீங்கள் பாடி ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன்,
ஆ.
இப்போ நீங்கள் லட்ச பேர் சம்பாதிச்சுக்குவீங்க.
அப்போது இவருக்கு உங்ககிட்ட கமிஷன் கேட்டாருன்னா
ஓ கம்மி. ஓ இது இது கேட்பாரு. அது பேர் என்ன?
ராயல்ட்டி.
ஓ ராயல்டி காப்பிரைட்ஸ்.
ஆ, அதெல்லாம் கேட்பாருங்க.
இப்போ கேஸ் தொடருவார்.
உங்கள் வாய்ஸ் அவ்வளோ இனிமையாக இருக்குது.
ஏன் அங்கே வண்டி பிளாக் ஆகிருக்குது?
இங்கே அது பாருங்க,
அங்கே நிறைய நிற்கிது மேலே. இல்லை இல்லை அமுத்து அமுத்து இமானு அந்த இடத்துல வரிசை வண்டி நின்றுருச்சு.
இந்தியன் த்ரீல காஜாபாய பாடுற கூப்பிட்டாங்க.
வெள்ளி வீடு வெள்ளி நிலவே சொல்லுகின்ற
அது பாம்பு என்ன பண்ணுறது?
ரெண்டு சுற்றி மேலே ஏறிக்கலாம்.
செய்திகளையே உறவுகள் கேட்டதம்மா.
ஏன் காஜா இந்தியன் த்ரீல நீங்கள் போய் பாடினீங்க அப்படி
ஏ தாத்தா வராரே, நான் ஏ கோத்தா வராரு.
டேய்
போடா.
green plastic go green no plastic.
No green, no green, no. சங்கீதமே பெண் சிந்தும் நேரம் ஆகாயம் தூக்கம்
மெயினாக விட்டுருக்குறானுங்க இது.
ஏப்பா ஏப்பா அப்படி ஏறி வர?
காலம் நாளை வாழ்விலே என்றும் இதாகும் நாளை என் வாழ்
ஏப்பா சார் மெதுவாங்க சார்.
அங்கே போங்கடா, டூ கார் தானே அப்படியே போ.
நிலாவே என் வான். அழகு நிறைந்த ராஜகுமாரி வேகமாக போகிறாள். ஜரிகை வளையல் அழகு நோக்க பார்க்கிறாள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சத்தியமங்கலம் கீழே
பள்ளம் சில உள்ளம் என ஏன் படைத்தான்? பக்கம் தரம் தேடி என்று அந்த நாள் காடுகள் மலர்கள்.
ஏ நீ போடா, நின்றுக்கோனுங்க அவனுக்கு. ஐத்தியா
பேச பேச
பேசாமல் இருக்க சொல்லக்கூடாது.
போலாம் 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 போலாம். முன்னாடி போகிற காரில் போகிறோம்.
இருந்துட்டு போகிறாங்க.